சுறா எல்லாம் வந்துருக்கு இதில்.
ஆனால் யாரும் அப்படி தாழ்ந்து போன மாதிரி இங்கே வந்து யாரும் அப்படியா இது இல்லை.
இல்லை,
இங்கே.
ஒன்று பத்து கிடக்கு. எந்த இடத்துக்கு கொண்டு போக போகிறீங்க? ம், கருவாடு போய் கொண்டிருக்குது. என்னண்டா போட் பழுதா போய் கடலுக்கு போய் கட்டி இழுத்து கொண்டு போல நடக்குது. ராஜுக்கு பொம்பளை வாத்தாச்சு. அதால ராஜ் வந்தார் ஒரு மாதமா வீடியோ போடையில. அப்போ அந்த அலுவலோட தெரிஞ்சதுல. தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வல்வெட்டித்துறை ஆதி கோயில் அடிக்கு வந்த நாங்கள் இங்கே இருக்க மீன் மார்க்கெட்டை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு பதிவேற்றுறதுக்கு இங்கே வந்து ஏல முறையில் போகுது. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்ததில் சில சில விட இங்கே கொஞ்சம் விலை கூடவா இருக்குது. ஆனால் அவையில பொறுத்த வரைக்கும் விலை குறைவு. ஆனால் பெரும் மீன்கள், நல்ல மீன்கள். அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா அப்படி லைக் பண்ணிக்கணும், உங்களோட ஆதரவு தாங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு.
வாங்க காணொலிக்கு செல்லலாம்.
என்ன சாமான்?
இதுதான் நடுக்காட்டு தண்ணீர் இருக்கு. கருவாடுகள் காய போட்டு கொண்டு இருக்கிறோம். வெயில் வந்துட்டுன்றோன்னு. இங்கே பாருங்க, எவ்வளோ சூட கருவாடு காய போட்டு கிடக்குண்டு. தலை வட்டி கருவாடை காய போட்டு கிடக்கு.
அந்த வாடிக்கை போனால் அடிப்பியா
கூரை கெடுப்போம். என்ன நண்டு விலைக்கு போனீங்க இன்றைக்கு?
ம்
இப்போ எவ்வளோ இந்த நண்டு போகுது?
ஆயிரத்தி எழுநூறு.
கூலருக்கு
ம்
திருக்கேர்
இதுக்கு சந்தையில் போகுது.
எவ்வளோ கிலோ? கிலோவா இல்லை சும்மா கூறியோ?
சும்மா கூறு தான் கொடுக்குது.
கிலோவாகவும் போகுது, பெரியது ரெண்டா கிலோவாகவும் போகும். சின்னது கூட குட்டி.
கூறி எடுப்பினா
அந்த வாடியிலெல்லாம் பெரிய போட்டுக்கு மீன்
இனிதான் கூரை வழுக்கடா போயினா.
ம்
கூரை இருக்கு. அந்த அதில் கூரை வாடியில் பெரிய மீன்கள் பெட்டிகள் அடுக்கி வச்சிருக்கு.
இதுலையோ இந்த வாடி இல்லையோ? ஆ,
பெட்டிக்கிட்ட அடுக்கி வச்சிருக்கு. அது பாருங்க,
ஏப்பா நேற்று போனதோ இல்லாட்டி இன்றைய காலையில் போனதோ?
நேற்று நேற்று போய் விட்டுட்டு இந்த கொடுத்து.
நேற்று படுத்து விட்றது இன்றைக்கு.
இந்த ரெண்டு நாட்கள் வேண்டுறவங்க இந்த கலர் நண்டுகள்.
ஓ, அந்த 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 சோப்பு வந்து இது வாங்க.
இதில் எவ்வளோ போகுது?
இதுவும் இப்படி தான் கூறு தான். இங்கே கிலோன்ற அளவுக்கு இல்லை, இதெல்லாம் கூறு
எல்லாம் கூறலாம். என்ன இப்போ விலையா போகுது இல்லாட்டி
இல்லையா போகுது. நல்ல முடிஞ்சிருக்கோம்.
நல்ல முடிஞ்ச விலை.
ம்
அன்றைக்கு இங்கே மணக்காட்டுக்கு போனாங்க, சரியான விலை குறைவு.
ஆ
வலிவிருந்தாங்க மூன்றாம் நாள்.
அங்கால இப்போ கொஞ்சம் மார்க்கெட் இப்போ இனி
சரி அண்ணா, நன்றி.
பின்னால கணவாயமும் கிடக்கு.
கழிச்சது
மனோரங்க
அது என்ன மீன்? அது கூரலோ? இந்த கூரல் கத்த அதோ
ஊரல்ற இனம் தான். ஆனால் கத்தரை
இங்கே பெரிய கனவான் இருக்கு. ஓடല്ലേ? ஓட்டு கனவா இல்லே? அம்மா கருவாடு காயப்புறம் எவ்வளோம்மா இப்போ சுட கருவாடு போகுது கிலோ?
இது தொண்டன், இது தொண்டன் கருவாடு.
ஆ சூடமாய் தானோ?
இது உப்பு இல்லாதது.
இது எவ்வளோ கிலோ?
சூடு இந்த
ஆ ஐயாயிரம். ஐயாயிரம் ரூபா சூடமாய் தான் இருக்கு. தொண்டனா
அஞ்சு கருவாடு நூறுரூவா.
அஞ்சு கருவாடு நூறுரூவா.
ஓ
இப்போ பாறை மீன் கொண்டு வந்துருக்கணும்.
ஆயிரமா? இதுக்கு ஆயிரமா? சந்தை கூட இல்லை, நீங்க கூறாதீங்க. ஐயாயிரம் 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 அஞ்சூறாம் ஐயாயிரத்தி அஞ்சூறு ஆறாயிரம் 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 ஆறாயிரத்தி அஞ்சூறு ஆறாயிரத்தி அஞ்சூறு ஏழாயிரம் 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 ஏழாயிரத்தி அஞ்சூறு ஏழாயிரத்தி அஞ்சூறு ஏழாயிரத்தி அஞ்சூறு ஏழாயிரத்தி அஞ்சூறு ஏழாயிரத்தி அஞ்சூறு ஏழாயிரத்தி அஞ்சூறு ஏழாயிரத்தி அஞ்சூறு.
ஆ இவ்வளோ மீனும் ஏழாயிரமா? இது என்னென்ன மீன் இருக்கு? சீலாவும் பாறைக்குட்டியும்.
இது இது முரல், காணாமல் சீலா, வாழை, பாறைக்குட்டிகள்.
ஓ
அதில் வந்து பாறை, கும்பலா, சுங்கன், அரபாஸ், அதெல்லாம் அரபாஸ். அது அதெல்லாம் சூடு, அதெல்லாம் சூடு.
கேளுங்க, இது என்ன என்னத்துக்கு களவுக்கு வார நீங்கள்? ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்
இல்லை, இவ்வளோ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இனி ஏலம் தானே, எப்படியோ கூடிக்கொண்டு போகும். அறநூறு. சூற சூற. ஓ, ஆனால் கடி கிரந்தி. இது என்ன மீனம்மா? இது எல்லாமே உள்ள மீனோ? ஓ, இப்போ பாறை மீன் கொட்டி கொண்டிருக்கணும்.
வியாபாரி மீன் இந்த வெளியே கேளுங்க.
நண்டும் வந்திருக்குது.
நல்ல மலியாக போகுது மீன். ஏன்னா நெருப்பு கொடுங்க.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு
கொடுங்க நீங்க. இது என்ன வடமராட்சியிலிருந்தே ஃபஸ்ட்டு இங்கே தான் ஏன்னதுன்னா யாழ் மாவட்டம் முழு வியாபாரியும் இங்கே தான் வருவாங்க. ஏன்னா இங்கே தேவையான மீன் அவங்களுக்கு ஏற்ற மீன் இங்கே இவங்களே கொண்டு வந்து இறக்குவாங்க. அப்போ இறக்கினா இங்கே எடுக்க ஆட்கள் இல்லாமல் இருக்கு. அப்போ இவங்களும் சில நேரம் கூடுதலாக பட்டால் மீன் இந்த விலை ஐம்பதாயிரம் அவன் அளவண்டியான் பிறகு.
குறைஞ்சிரு.
அப்போ அப்படித்தான் படைக்குள்ள இன்றைக்கு பேர் பிள்ளையார் சவுத்தியான், நேற்றும் பிள்ளையார் சவுத்தி, இன்றைக்கும் ஏதோ இதாண்டு மீன் தேவை
நீங்கள் போகல என்ன கடலுக்கு?
போனாங்கல்லாம். இன்றைக்கு அம்மா இன்றைக்கு எங்கள்ட மீன் வந்து பத்தாயிரம் ரூபா கொடுத்தா மீன் தான்.
உங்கள்கிட்ட எவ்வளோ போனது மீன்?
அதில் எண்ணெய் காசு போவா, இனி அது ரெண்டு போவா, ஒரு எட்டு, அதில் எட்டில் எட்டு மூ ஏழு ரூபாண்டு வைங்க, ஏழாயிரம் ரூபா மிஞ்சிட்டு ஏழாயிரம் ரூபாவில் அதில் நாலா பிரிச்சு ஒரு பங்கு தான் எங்களுக்கு தருவாங்க.
எவ்வளோ தட்டி என்? ஆ ஆ ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
ஓ, அந்த ஏழாயிரத்தில் ஓ அப்படிதான் ஓ நாலாக பிரித்து ஒரு பங்கு வரும்.
நாலா பிரிச்சா
அப்போ அது அதை கொண்டு நாங்கள் என்ன செய்கிறது? அரிசி வேண்டணும், ஆ புளி வேண்டணும், வெங்காயம் வேண்டணும், அது வேணும் இது வேணும்டா நம்மளோட வருமானத்துக்கு ஏற்ற வாழ்க்கையை தான் நாங்களும் வாழணும். இப்போ அதை விட அதிகமாக பணம் கிடைச்சா தான் நாங்கள் அப்பப்போ ஏதாச்சும் இறைச்சியை கிறைச்சியை வேண்டி காய்ச்சுவோம். மற்றபடி எந்த இதுவும் கிடையாது.
இல்ல இந்த இடத்துக்கு ஐயா அண்ணே எவ்வளோ எந்தெந்த இடத்துல இந்த மீன் ஆட்கள் எடுக்க வருவீங்க?
வியாபாரிகளா வியாபாரிகள் வந்து யாழ் மாவட்டம், அதாவது இப்போ கள்ளியங்காடு, புத்தூர், ஆவரங்கால், இப்படி மற்ற என்ன கார்னர், மற்ற காக்கத்தீவு, அங்கேருந்தெல்லாம் வருவாங்க.
ஓ இப்போ காலமே எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க சந்தையை?
இது வந்து ஒரு செவன் தேர்ட்டிக்கெல்லாம் இங்கே ஆரம்பம் ஆயிரும். நைன் ஓ கிளாக்குக்கெல்லாம் நைன் தேர்ட்டிக்கெல்லாம் ஓ ஓ எல்லாம் க்ளோஸ் ஆயிரும்.
முடிச்சிடுவீங்க.
இல்லை எல்லாரும் அப்படி அப்படியெல்லாம் போயிடுவாங்க. அதுக்கு பிறகு கொண்டு வர மீன் விற்கலாட்டி அவனை அவன் பிறகு கருவாடு போடுவாங்க. இல்லாட்டி இப்போ டேமேஜ் இல்லாத மீன் எடுத்துனா உடனே ஐஸில் அடித்து வைப்பான், நாளை மார்க்கெட்டுக்கு அடித்து வைப்பாங்க.
ஆ
அப்படியான இதுகள் அங்கே வார.
பதிமூவாயிரம் ரூபா. சுறா எல்லாம் வந்திருக்கு இதில். இந்த சீலான் ரெண்டாயிரமா? இந்த மீனும் இருபதாயிரத்துக்கு போட்டது. இருபத்தோராயிரத்தி அஞ்சூறுவாக்கு போட்டது.
நாலாயிரத்தி இருநூறா, நாலாயிரத்தி இருநூறா, நாலாயிரத்தி இருநூறா, ஐயாயிரமா, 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 ஐயாயிரத்தி இருநூறா, ஐயாயிரத்தி இருநூறா, ஐயாயிரத்தி இருநூறா, ஐயாயிரத்தி இருநூறா.
என்ன மீனாக்கா இது?
வேற வேற
பாறை மீனா?
ஐயாயிரத்தி இருநூறா, ஐயாயிரத்தி இருநூறா, நூறுரூவா வைக்கிறேன், அஞ்சூறு ரூபா. ஐயாயிரத்தி இருநூறா, ஐயாயிரத்தி இருநூறா.
பெரிய கடல் இறால் மீன் உண்டு. இது கருவாட்டுக்கு வெட்டுறாராம். தலையும் குடலையும் கழிச்சிட்டு மீனை அப்படியே பொறுமையாக வைப்பினோம். அதுக்கப்புறம் என்ன உப்புகள் போட்டு காய வைக்கிறது.
எண்ணாயிரத்தி அஞ்சூறாம், எண்ணாயிரத்தி அஞ்சூறாம், எண்ணாயிரத்தி அஞ்சூறாம், எண்ணாயிரத்தி அஞ்சூறாம், எண்ணாயிரத்தி அஞ்சூறாம், எண்ணாயிரத்தி அஞ்சூறாம்.
என்ன விலை எதிர்பார்க்குறீங்க இந்த மீன் போகுமானுண்டு?
பதினஞ்சாயிரம் போகணும். இப்போ மற்ற நாள் போவாது, அதான் பிரச்சனை. எண்ணாயிரத்தி அஞ்சூறாம்.
பல மணி நேரத்துல பதினையாயிரம் போகும்.
சில நாளைக்கு கூட போகும் போகும்.
இன்றைக்கு நின்றுட்டு குறைஞ்சிட்டு.
எண்ணாயிரத்தி அஞ்சூறாம். ஆகும் ஞாயிறு, அதுதான் பிரச்சனை.
ஆ
எண்ணாயிரத்தி அஞ்சூறாம் மோகன்.
எண்ணாயிரமா, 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 டேய் ஓடியா ஓடியா, எண்ணாயிரமா, எண்ணாயிரமா, ஒன்பதாயிரமா, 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 ஒன்பதாயிரமா.
பெரிய பெரிய பாலை மீன் எல்லாம் இருக்குது.
கடைசி காலுக்கு தான் நடந்து சொல்லுவேன்.
சீலா எல்லாம் இருக்குது, பாறை எல்லாம் இருக்குது.
ஒன்பதாயிரமா, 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 அஞ்சூறாம், அஞ்சூறாம். பொழுது நான் போன விலைக்கு அஞ்சூறு, பத்தாயிரம், பத்தாயிரம், பத்தாயிரமா, பதினோராயிரம் ரூபாய்.
ஆறாயிரமாம், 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 ஆறாயிரம், ஆறாயிரத்தி அஞ்சூறாம், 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 ஆறாயிரம், ஆறாயிரத்தி அஞ்சூறாம், ஆறாயிரத்தி அஞ்சூறாம், ஆறாயிரத்தி அஞ்சூறாம், ஆறாயிரத்தி அஞ்சூறாம், ஆறாயிரத்தி அஞ்சூறாம், ஆறாயிரத்தி அஞ்சூறாம், ஆறாயிரத்தி அஞ்சூறாம்.
இவ்வளோ மீன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. தொழிலுக்கு போட்டு வந்து போட்டை கொண்டு வந்து கரையை கட்ட வர்றார்.
நாலாயிரமா? நாலாயிரமா?
இந்த மீன் நாலாயிரமா?
நாலாயிரமா? நாலாயிரமா? நாலாயிரமா? நாலாயிரமா? நாலாயிரமா? நாலாயிரமா? பத்து கோடி அஞ்சு கொண்டு நாலாயிரம் ரூபாய் இருக்குது. நாலாயிரமா? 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 அதே எடுத்தாச்சே.
எவ்வளோ போகும்?
எடுத்தாச்சோ? நாலாயிரமா? நாலா ஆ?
எவ்வளோ போகிறது நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
கடைசி கல்வி ஆட்சியில் நிற்கிறதா அவருக்கு வேறுங்க.
சும்மா எதிர்த்து எவ்வளோ போகும்ப்பா?
இல்லாட்டி ஏழாயிரம் ரூபாய் போகும்.
இன்றைக்கு குறை எப்படி போகுது?
இன்றைக்கு மீன் பட்டோடி மேலே யாரு?
ஆ
மீன் பட்டா மேலே இருக்கும், படாட்டி விலையா இருக்கும்.
இப்போ எவ்வளோ கேப்பினம் நினைக்கிறீங்க?
ஆ,
இப்போ எவ்வளோ கேப்பினம் நினைக்கிறீங்க?
நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா ஐயாயிரம் ரூபா கேட்பணும்னு நினைக்கிறேன். நாலாயிரமா?
எத்தனை கிலோ வரும் இவ்வளோ?
பத்து கிலோ மீன் தரும்.
ஆ, பத்து கிலோ மீன்.
நானூறுரூவா தான் விழுந்துடாது. நாலாயிரம் நாலாயிரமா? நாலாயிரமா?
இதில் ஐயாயிரம் ரூபாய் மீன் வெட்டி கொண்டிருக்கிறார். என்ன மீன் ஐயா அது?
வரக்குளம்.
ஆ, வரக்குலா.
இது நல்ல மீன்.
எவ்வளோ ரெண்டும்?
இது ஆயிரத்தி ஐநூறு ரெண்டு சொன்னா.
ரெண்டு எத்தனை கிலோ ரெண்டு?
ஓ, இது கிலோ கணக்கு இல்லை, நான் வேண்டாம். இது நல்ல மீன், முள்ளு கிலோண்டும் கிடையாது.
ஆ, சுமார் கிலோ கணக்குனா எவ்வளோ? ஒரு ஒன்றரை கிலோ வருமே ரெண்டு.
இது தெரியலை, எனக்கு தெரியாது. நிற
இவ்வளோ மீனும் ரெண்டாயிரமா?
நூறாம் ரெண்டாயிரத்தி நூறாம் ரெண்டாயிரத்தி நூறாம் ரெண்டாயிரத்தி நூறாம் ரெண்டாயிரத்தி நூறாம் ரெண்டாயிரத்தி நூறாம் ரெண்டாயிரத்தி நூறாம்
இந்த மீனுக்கு ஒரு பக்கத்தை காணையில். இது கடல் இறால்ல சின்ன மீன்.
மூவாயிரமாம் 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 மூவாயிரம்.
இவ்வளோ மீனும் ஆயிரம் ரூபாவா? ஏன் ஒருத்தன் கேட்கணும் இல்லையா?
இது கருவாடு.
ஆ சரி சரி. அது என்னம்மா, அது என்ன விலைக்கு போப்பா? அந்த அது பேரே இல்லை, அது அது எவ்வளவு?
கட்டா. அது பத்தாயிரம் சீக்கிரம் போயிட்டு
அப்படியே போயிட்டுது. இவ்வளோ கட்டாமல் பத்தாயிரத்துக்கு போயிட்டுதா? என்ன விலைக்கு இவ்வளோ மீன் எடுத்த நீங்கள்?
மீன் சும்மா நார்மலாக அறுபது முப்பது தொண்ணூறு ஒன்று பத்து இருக்கிறாங்க.
ஒன்று பத்து கிடாக்கு. எந்த இடத்துக்கு கொண்டு போக போகிறீங்க?
நான் மார்க்கெட்டு கல்லியங்காடு மார்க்கெட்டுக்கு போகிறேன்.
ஆ, களியங்காட்டுக்கு போகுது. என்ன இங்கே குறை வந்து வாரீங்களா இல்லாட்டி இங்கே என்ன மாதிரி?
இல்லை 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 இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான்.
விலையில் பரவாயில்லை மாதிரி சந்தையிலோட
சின்ன எம் இருக்கு, சின்ன எம் இல்லையா?
இல்லையா?
இன்றைக்கு எல்லாம் விலை ஆயிரத்தி நூறுரூவாக்கு விலை.
கிலோ கிலோ ஆயிரத்தி நூறுரூவா.
மாமா இது கொஞ்சம் ஐஸ் போடுறேன்.
சரி அண்ணா, நன்றி.
ஓகே.
பெரிய திருக்கை ஒன்று இருக்குது. பாதி தான் இருக்குது, பாதியை காணையில். இந்த மீன் கிலோவுக்கு ரெண்டாயிரமா? ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வந்துட்டு கிலோ.
ஆனால் யாரும் அப்படி தாழ்ந்து போன மாதிரி இங்கே வந்து யாரும் அப்படியா இதில் இல்லை.
இல்லை, வியாபாரி மேலே தாழ்ந்து போக மாட்டினோம், தொழிலாளி மேலே தாழ்ந்து போகிறத நாங்கள் பார்த்துருக்குறோம்.
இங்கே வந்து ஒரு ஊரில் என்ன பிரச்சனைன்னா அம்மளை முதல்ல விட்டுட்டு இன்றைக்கு பன்னெண்டு லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சத்தை இந்த இன்ஜின் இந்த பெருமை தெரியுமா, பதினோரு லட்சத்தி சொச்சம் பன்னெண்டு லட்சம் போனது. அப்போ போட்டு இந்த பெருமை எட்டு லட்சம். இப்படி விலை இந்த பெருமை இனி விலையெடுத்து சீராக்கு அது இதாண்டு. இங்கே தான் மரக்கறி, இந்த அதில் மரக்கறி சந்தை, இங்கே மீன் சந்தை. இந்த உங்களுக்கு என்ன வேணும், இறால்ல இருந்து நண்டுலேருந்து இந்த அடுத்த கொம்பனி இருக்கிறாங்க, அதில் நண்டு கொம்பனி. அந்த நண்டு கொம்பனி போன நீங்கள் இங்கே அதில் பக்கத்தில் அவன் வந்து சைனாக்கு ஏற்றுற மீனெல்லாம் எடுப்பாங்க விலைக்கு, கிளி மீனுன்னு சொல்லி.
இல்லை இல்லை. ஆ ஓ தெரியும்.
ஓ கிலோ வந்து மூவாயிரம் ரூபா.
அந்த கிளிமீன் மதிப்பே இல்லாமல் இருந்தது ஒரு காலம்.
அது நாங்கள் வீசி வீசி தான் நாங்கள் பிடிக்கிறது.
அதான் ஒரு காலம் அந்த கிளிமீன் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, என்ன டேஸ்ட் இல்லைன்னு சொல்லி.
இங்கே வந்து எங்கடியாக்கள் அதை விரும்பி சாப்பிட்றதில்ல, அது பச்சை தண்ணி மாதிரி இருக்க வேண்டும்.
பச்சை தண்ணி மீன் உண்டு.
ஆனால் நம்மளும் மீன் சத மீன் தான். ஆனால் அவன் உள்ள கலப்படம், அதாவது அவன் சாப்பாட்டுக்கு இவ்வளோ வகையில எல்லாம் கண்டு வைக்கிறான். என்ன அவன் நாட்டில் அது உகந்தா இருக்கு.
ம்
எங்கட நாட்டுகளுக்கு அதெல்லாம்
அவனும் பிடிச்சதா சாப்பிட்றேன்டா விலை
முப்பத்தோராயிரம் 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 முப்பத்தோராயிரம்
தான் வெளிநாட்டுக்கு
இது எவ்வளோ வளமையாக எவ்வளோ போகிறது இந்த மீன்?
முப்பத்தோராயிரம். இது என்ன நெருவைக்கு ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் போகும் கிலோவுக்கு.
இது வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும்.
ஓ உண்டை குறைவா கூடவோ?
இன்றைக்கு குறையாக தான் போகுது. இன்றைக்கு கேட்குறாங்க அதே மூவாயிரம் போகிறாங்க.
ஆ அந்த பெருசு இல்லாட்டி எவ்வளோ போகும் அது?
ஓ முப்பத்தோராயிரம் முப்பத்தோராயிரம் மூவாயிரம் போகிறது. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு. முப்பத்தோராயிரம் முப்பத்தோராயிரம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அப்படியே ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி கேள்வியில நிக்குது அங்கே நிக்கிறான் இல்லை அப்படி கேளு. ரெண்டாயிரத்தி அறுநூறு எழுநூறு ரெண்டாயிரத்தி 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 எழுநூறு. கேளு, நீ கேளு நிக்கிறீ. ரெண்டாயிரத்தி எழுநூறு கேளு. ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு. என்ன
ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா போயிட்டு மீன் கருவாட்டுக்கு போய் கொண்டிருக்குது பாருங்க. வீல் வரல போட்டு எடுத்துக்கொண்டு போயிருந்தோம். பெரிய முரல் மீன் உண்டு ஐயா வெட்டுறார்.
திருப்பி நண்டு மீன் எல்லாம் பண்ணாங்க. அதுதான் அந்த அங்கே எழுநூறுவா சொல்லி விட்டாங்க. அந்த காயம் தான் வர இல்லை, இல்லையா வர இல்லை.
அவன் அண்டை விசி உண்டு பேசினா விஷயத்தை காசு கொடுக்க எனக்கு காசு கொடுக்குறானே. நான் சொன்னவா டேய் விசி வந்துட்டு நாளாப்பாவா உங்களுக்கு தருவான்னு.
வர இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட ராஜ் வந்து தம்மையிலுக்கு போட்டோ எடுக்குது. தமிழ் போட்டோ அடுத்து இந்த மீனை எல்லாம் தூக்கி வச்சு காவி என்ன செய்யுது ஏதோ கேட்போம். என்ன என்ன செய்கிறீங்க?
இது என்னன்னா இங்கே தான் வந்து கூடுதலான மீன் வந்து வந்திருக்கு. நாங்களும் கனடங்களில் போயிருக்கோம். ஆனால் இதே மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள வந்து அந்த மீன் வந்து விற்கிறது உண்மையிலேயே பார்த்தது கனடத்தை போய் பா
ஒரு மாதிரி தமிழ் போட்டோ எடுத்தாச்சு. ஆ கையை கழுவுங்க.
அறுநூறு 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 மூவாயிரத்தி அறுநூறு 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 எழுநூறு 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 மூணா போது வந்தவர் வந்து கேட்கிறானே இப்போ மலிவு விற்பனானா பத்தாயிரத்தி எண்ண என்ன மூவாயிரத்தி எண்ணூறு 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 மூவாயிரத்தி எண்ணூறு எண்ணூறா தொள்ளாயிரம் தீபா தொள்ளாயிரம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் நாலாயிரம் தீபா நாலாயிரம் நாலாயிரமா நாலாயிரமா நான் பத்தாது அந்த தனியாக கொண்டு போய் நாலாயிரம் கட்டு மணி நீங்கள் எல்லாரையும் விடுங்க. தீபா நாலாயிரம் நாலாயிரம் நூறா நூறா என்ன பாருங்க வியாபாரம் வியாபாரம் பார்த்தா இப்போ புள்ள சிக்னல் புள்ளையா விழுப்புறாரு.
மீன் பெரும் மீனாக கிடாக்கு.
நாலாயிரத்தி இருநூறா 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 நாலாயிரத்தி இருநூறா முந்நூறா முந்நூறா நாலாயிரத்தி முந்நூறு முந்நூறு முந்நூறா நாலாயிரத்தி முந்நூறு நானூறு அஞ்சூறு அஞ்சூறு தீபா அஞ்சூறு நாலாயிரத்தி அஞ்சூறு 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 நாலாயிரத்தி அஞ்சூறு தீபா நாலாயிரத்தி அஞ்சூறு. உங்களுக்கு பரவாயில்ல மலிவு குழப்பியா நல்லங்க
எவ்வளோ ஐயாயிரத்து போயிட்டுதோ?
ஐயாயிரத்துக்கு கொடுத்தாச்சு அப்படியா?
களிவண்டு ஏதோ சொன்னீங்க.
இல்லை தீப்பாண்டா புடி புடி தீப்பு இல்ல.
ஆ
தீபாவளின்னு சொன்னால் கழிவில்லாமல் ஒரு
அப்படி ஒரே காசு ஒரே காசு ஐயாயிரமா?
ரூபா அப்படி வந்துட்டுனா அதையும் பிரிச்சிடுவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆ
நாங்களும் தொலைச்சிக்கிறபடியே சொல்கிறோம்.
சரி சரி. நேரம் போகிறதுக்கு வலையல் பொத்தி கொண்டிருக்கணும். அறந்த வலையல் பே செய்து கொண்டிருக்கணும். அதே மாதிரி எங்களை போட்டுகளுக்கு வலையல் ஏற்றி கொண்டிருக்கணும். ஐயா நண்டு வெட்டுறார்.
ம், கருவாடு போய் கொண்டிருக்குது. ராஜுக்கு பொம்பளை வாத்தாச்சு. அதால் ராஜ் வந்து ஒரு மாதமாக வீடியோ போடையில. அப்போ அந்த அலுவலோட தெரிஞ்சதில் இன்றைக்கு தான் வந்தது முதல் வீடியோ எடுக்கிறதுக்கு. என்ன மாதிரி யூடியூபர்?
ஓ, நீங்க சொன்னா சரிதானே.
ஏ யூடியூபர் ரெண்டு சீதனம் கூட கேட்டீங்களோ? ஆ, அப்படி தான் கதை வருது. கூட கேட்டீங்க. நான் ஒரு யூடியூபர், எனக்கு ஒரு கோடி தந்தா தான் கல்யாணம் செய்வேன். உண்மை அது? உண்மை அவ்வளோதான் தெரியுது ஆள் மழுப்புறதை பார்த்தா. பாருங்க, போட் ரெண்டு கடல்லேருந்து வந்து கொண்டு இருக்குது. தொழில் செய்துட்டு வரீனமோ இல்லாட்டி தொழில் தான் போக போறணுமோன்னு தெரியல. ஆனால் வந்து கொண்டு இருக்குது இங்கே கடற்கரையை தேடி. என்னென்னா போட் பழுதா போய் கடலுக்கு போய் கட்டி இழுத்து கொண்டு வரீங்க போல நடக்குது. இங்கே நடக்கும் கயிறு நடக்கும் உங்களுக்கு தெரியுதா? தெரியும் எங்கே தெரியுதா? கயிறு போட்டு இழுத்து கொண்டு வரீங்கன்னா இப்படி தான் மீனவர்களுக்கு ஒற்றுமை. இன்னொரு நாள் போட்டு இது போய் ஆளை காணையிலேண்டா உடனே தங்கண்ட போட்டில் போய் தேடி வேணும். தேடி போயிட்டு அப்படி இந்த போட் நடுவில் எங்கேயாலும் இந்த நங்குரம் போட்டிருந்தா போட்டு எடுத்துக்கொண்டு வரீங்க. அப்படியே நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களை வீடியோ பிடிச்சிருந்து உங்களுக்கு இங்கே தேவையான மீன்கள் எடுக்க விரும்பினால் நீங்கள் இந்த இடத்துல வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது வல்வெட்டித்துறை ஆதி கோயிலடி. வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்தடுத்த காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.